அனைவருக்கும் வணக்கம். நடிகர் நெப்போலியனின் மூத்த மகனான தனுஷுக்கு கடந்த நவம்பர் 7ஆம் தேதி ஜப்பானில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அவருக்கு திருநெல்வேலி மூலக்கரைப்பட்டியை சேர்ந்த பெண்ணோடு தான் திருமணம் நடைபெற்று இருக்கிறது. தனுஷ் தசை சிதைவால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவரை திருமணம் செய்த பெண்ணை சிலர் பாராட்டி வருகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு சிலரோ அந்த பெண் பணத்திற்காக தான் திருமணம் செய்து இருக்கிறார் என்றும் இன்னும் கொஞ்ச நாட்களிலேயே பிரிந்து விடுவார்கள் என்றெல்லாம் வசைப்பாடி வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் பிரியவே கூடாது, நீண்ட நாள் சந்தோஷமாக ஒன்றாக குழந்தை குட்டியெல்லாம் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூழலில்தான் வேதனையோடு நெப்போலியனின் மருமகனான அக்ஷயாவின் அம்மா பேட்டி ஒன்றில் பேசியிருக்கும் வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த பேட்டியில் அவர் பேசுகையில், என்னுடைய மூத்த மகளுக்கு 4 வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. திருமணத்துக்கு பிறகு சந்தோஷமாக இருக்கிறார். அதே போலதான் என்னுடைய இரண்டாவது மகளுக்கும் நான் வரன் பார்த்து கொண்டிருந்தேன். என்னுடைய மகளுக்கு 3 வருடங்களாகவே வரன் தேடி கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில்தான் நெப்போலியனின் குடும்பத்திலிருந்து எங்களுக்கு வரன் வந்தது. எங்களுடைய குடும்பம் பல வருடங்களாக திருச்சியில்தான் வசித்து வந்தோம். அங்கு சின்னதாக கடை நடத்தி கொண்டும் இருந்தோம். அந்த பகுதியில்தான் நெப்போலியனின் மாமனார் குடும்பமும் இருந்தது. நெப்போலியனின் மாமனார் எங்களுக்கு நல்ல பழக்கம் உள்ளவர். அதனால் அவர் எங்கள் வீட்டில் சம்மதம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் சொந்த ஊரான மூலக்கரைப்பட்டிக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகுதான் நெப்போலியனின் மாமனார் வீட்டிற்கு வந்து எங்களிடம் பேசினார். என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணம் ஓகே என்று சொல்லிவிட்டார். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்திற்கு முன்புதான் பேசியே முடித்தோம். எங்களுக்கு நெப்போலியன் மாமனார் குடும்பத்தோடு பல வருடங்களாக பழக்கம் இருக்கிறது. நெப்போலியன் மனைவியான ஜெயசுதாவின் அப்பா வசித்த பகுதியில்தான் நாங்களும் வசித்தோம். அதனால் எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே நெப்போலியனின் குடும்பத்தை நன்கு தெரியும். அவர்கள் எங்களுடைய வீட்டில் வந்து பெண் கேட்டபோது நான் முதலில் கொடுக்க தயங்கினேன். ஆனால் என்னுடைய பொண்ணுதான் நெப்போலியன் சார் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும். நான் அந்த குடும்பத்தில் திருமணம் செய்வது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது என்றும் சொன்னார். அதன் பிறகு நாங்கள் எல்லோருமே பேசி முடிவெடுத்து தான் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னோம். ஆனால் தொடர்ச்சியாக எங்களை பலரும் திட்டிக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய மகளை பணத்திற்காக தான் நாங்கள் திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்றும் அதிகமான கமெண்டுகளும் வந்தது. நாங்கள் இந்த கனியாலத்தில் இருக்கும் பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு முன்பே என்னுடைய மகள் எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிவிட்டாள். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு தான் இதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக பேசி முடித்தோம். சமூக வலைத்தளங்களில் வரும் நெகட்டிவ் கமெண்டுகளை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. காரணம், நாங்கள் யாரும் அதிகமாக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதும் இல்லை என்பதால் அது எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் சொந்தக்காரர்களும் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் எங்களை கேள்விகளால் துளைத்தெடுத்து விட்டார்கள். அதனாலேயே நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் ஒரு மாதத்திற்கு வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். பிறகுதான் நான் இப்படியே எத்தனை நாட்களுக்கு தான் இருக்க முடியும், நாம் எந்த தப்பும் பண்ணவில்லையே, நாம் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவு செய்து நாங்கள் வெளியே வந்தோம். இந்த திருமணத்திற்கு அக்ஷயாவை யாரும் கட்டாயப்படுத்தவும் இல்லை. தனுஷை அவருக்கு ரொம்பவும் பிடித்த காரணத்தினால்தான் அவள் இந்த திருமணத்திற்கே சம்மதம் சொன்னாள். சமூக வலைத்தளங்களில் மட்டுமல்ல, சொந்தக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட அந்த கமெண்ட் சொன்னார்கள். அது எங்களை ரொம்பவும் பாதிக்கவும் வைத்தது. என்னுடைய மகள் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் நாங்கள் அவளுக்கு பிடித்த வாழ்க்கைக்கு சம்மதம் சொன்னோம். கல்யாணம் முடிந்து ஒரு வாரம் ஆகிவிட்டதால் நாங்கள் ஊருக்கு கிளம்பிவிட்டோம். என்னுடைய மகள் அதை நினைத்து வருத்தப்படுகிறார். எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆனால் அவளுடைய குடும்பத்தார் அவளை நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதே போல என்னுடைய மகள் ரொம்பவும் துருதுருவென இருப்பாள். இனி எப்படி அமெரிக்காவில் இருக்கப் போகிறாள் என்ற வருத்தமும் எங்களுக்கு இருக்கிறது. மாப்பிள்ளை தனுஷ் என்னுடைய பொண்ணு மீது அதிகமாக பாசம் வைத்தும் இருக்கிறார். அவளை அதிகமாக கேர் செய்து பார்ப்பது எங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதனால் தயவு செய்து யாரும் என்னுடைய பெண்ணை பற்றி தவறாக பேசாதீர்கள். அவளுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று அந்த பேட்டியில் அக்ஷயாவின் அம்மா எமோஷனாக கண்கலங்கி பேசியிருக்கிறார். ஜப்பானில் நடந்தது எங்களது சந்தோஷத்திற்காக. தனுஷும் அக்ஷயாவும் அமெரிக்காவில் தான் வாழப் போறாங்க. அவர்களுக்கு அமெரிக்கா குடியுரிமை தேவை. இதற்கு சட்டப்பூர்வமாக திருமணம் செய்ய வேண்டும். இந்த திருமணம் அமெரிக்காவின் ரிஜிஸ்டர் ஆபீஸில் பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்காக தான் இரண்டாவது திருமணம் நடைபெற உள்ளது. 6 மாதத்திற்கு பிறகு இந்த திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்கப் போகிறோம் என நெப்போலியன் சொல்லியிருப்பதாகவும் அவருடைய சம்மந்தி கூறியிருக்கிறார். இப்படியான நிலையில் பிரபல மருத்துவரான டெய்சியின் கருத்து வரவேற்பை பெற்றுள்ளது. அதாவது இது தொடர்பாக அவர் பேசியுள்ளது என்னவென்றால், இங்கு பலர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவருமே ஒரு திருப்திகரமான இல்லற வாழ்க்கையில் உள்ளார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். குழந்தைக்காக திருமண பந்தத்தில் நீடிக்கும் தம்பதிகள் தான் இன்றைக்கு ஏராளமாக உள்ளனர். உடல் தகுதியான கணவன் கிடைத்தாலும் பரிதாபமான வாழ்க்கையை வாழும் பெண்கள் தான் இங்கு ஏராளம். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அக்ஷயாவுக்கு சிறந்த துணை கிடைத்துள்ளதாகவே நான் கருதுகிறேன். இன்றைக்கு பல தம்பதியினர் தனது துணையிடமிருந்து கட்டி பிடித்தலையோ முத்தத்தையோ அன்பான வார்த்தைகளையோ கொடுப்பது இல்லை, பெறுவதும் இல்லை. இப்படியான வாழ்க்கை வாழும் தம்பதிகளுக்கு மத்தியில் அக்ஷயாவுக்கு எப்போதுமே அன்பை பொழிகின்ற கணவர் கிடைத்திருக்கிறார். அந்த வகையில் அக்ஷயா கொடுத்து வைத்தவர் எனவும் கூறியிருக்கிறார். இவரது இந்த கருத்து பலரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் இது குறித்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், திருமண வீடியோவை பார்த்த பலர் பல கேள்விகளை கேட்கிறார்கள். அவரால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது என்கிறார்கள். ஆனால் தன்னை நம்பி வரும் ஒரு பெண்ணை தனுஷ் நிச்சயம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்பார். அப்படி இல்லற வாழ்க்கைக்கு தகுதியில்லாமல் இருந்திருந்தால் அவருக்கு எப்படி திருமண ஆசை வந்திருக்கும்? அது மட்டுமில்லாமல் அக்ஷயாவும் தனுஷும் மனமிட்டு பேசியிருக்கிறார்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், மணப்பெண்ணான அக்ஷயா நெப்போலியனின் உறவுக்கார பெண்தான். ஏழ்மையான குடும்பம் என்பதால் தான் இது போன்ற ஒரு தியாகத்தை அந்த பெண் செய்திருக்கிறாள்.
திருமணத்தில் உறவினர்களால் எதுவும் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் பெண்ணின் சொந்தங்கள் யாருமே திருமணத்தில் கலந்து கொள்ளவும் இல்லை. பெண்ணின் பெற்றோர்கள் மட்டுமே வந்து இருக்கிறார்கள். உண்மையில் அந்த பெண்ணுக்கு பெரிய மனசு வேண்டும். நிச்சயம் நெப்போலியன் அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு சொத்து பத்து கொடுத்து நன்றாக பார்த்து கொள்வார் என்று அந்த பேட்டியில் பயில்வான் ரங்கநாதன் பேசியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், திருமண ஆசை வந்துவிட்டாலே தனுஷுக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்றுதான் பொருள். இதை மருத்துவர்களும் சொன்னார்கள். ஆனால் அக்ஷயா கருத்தரிக்கும் போது அந்த வாரிசுக்கும் தனுஷை போல தசைப்பிடிப்பு நோய் வர வாய்ப்புள்ளது. ஆனால் அது உடனே தெரிய வர வாய்ப்பில்லை. 4 வருடங்கள் கழித்துதான் தெரிய வரும் என்கிறார்கள். ஏற்கனவே தனுஷ் அனுபவித்த இன்னலை அவரது வாரிசும் அனுபவிக்க வேண்டுமா? குழந்தை பெற்றுக்கொள்வது உசிதமல்ல. ஒருவேளை நயன்தாரா மாதிரி குழந்தை பெற்றுக்கொள்ளவும் முடியும். தனுஷின் விந்தை வைத்து கருத்தரிக்க முடியாது. வேறு ஒருவரின் விந்தணுக்களை வைத்துதான் அக்ஷயா கருத்தரிக்க முடியும். இந்த முறைப்படி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது தத்தெடுக்கப் போகிறார்களா என்பதெல்லாம் அக்ஷயா தனுஷின் விருப்பமாகும். அதே போல ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. மணமகளான அக்ஷயாவின் பேரில் 200 கோடி ரூபாய் சொத்தினை நெப்போலியன் எழுதி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 100 பவுனுக்கு மேல் நகைகளையும் தங்க கட்டிகளாகவும் நெப்போலியன் தந்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கிறது. இவைகளெல்லாம் அக்ஷயாவுக்கு தந்தால் என்ன, தனுஷுக்கு தந்தால் என்ன? அக்ஷயாவுக்கு தரப்படும் சொத்தில் தனுஷுக்கும் பங்கு இருக்கதானே செய்கிறது. ஆனால் ஒரு தமிழன் அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார் என்றால் அது நமக்கெல்லாம் பெருமை என்றும் பூரித்து சொல்கிறார் பைல்வான். தொடர்ந்து அந்த பேட்டியில் பைல்வான் பேசும்போது, சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டியவர் தான் நெப்போலியன். எம்எல்ஏ, எம்பி, மத்திய இணையமைச்சர் பதவியை வகித்தவர். அமெரிக்கா சென்றும் தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்திவிட்டார். பிறகு பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் ஒரு சில நாட்களிலேயே பிஜேபியில் இருந்தும் விலகிவிட்டார். எனினும் தொட்ட இடமெல்லாம் பொன்னாகும் என நிரூபித்தவர் தான் நெப்போலியன் என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.